பண்ணணும், ஓகேவா? ஆ, ரெடி. அன்பிகா, ரெட் கலர் எங்க இருக்குமா? Red colour, red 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 எங்க இருக்கு? இதான் என்ன கலர்? ரெட். ஓகே, போ. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஆ, ஓகே. மோனி மாமா, எல்லோ கலர் எங்க இருக்கு? எல்லோ, எல்லோ, எல்லோ எங்க இருக்கு? இந்த இருக்கு. இது என்ன கலர்? எல்லோ. ஆ, போமா, நீ வாமா. பிளாக் எங்க இருக்கு? பிளாக், பிளாக், பிளாக் எங்க இருக்கு? இந்த இருக்கு. எங்க இருக்கு? ஆ, இது என்ன கலர்? Black colour. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. சரி. ஆரவா, ஒயிட் கலர் எங்க இருக்கு? ஒயிட் கலர், ஒயிட். அது பிளாக், பிளாக் இங்க இருக்கு. ஒயிட். இதான் என்னது? ஒயிட். வெரி குட். எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.